அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையருமாகி அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. இருளக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், உலமாக்கள், சுகதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக. நோம்புனுடைய கிட்டத்தட்ட அரைவாசியை நாம் கடந்து வந்துட்டோம், முக்கால் வாசி வந்துட்டோம். இன்னும் ஒரு பனிரெண்டு நாட்கள் அல்லது பதிமூணு நாட்கள் என்னங்க நம்மிடத்துல எஞ்சி இருக்கிறது. எப்படி அந்த நடுவுல நம்ம நிக்கிறோமோ அதே மாதிரி குர்ஆனுக்கும் ஒரு இதயம் ஒன்று இருக்கிறது. எப்படி ஒரு மனிதனுடைய தலைக்கும் ஒரு மனிதனுடைய காலுக்கும் இடைப்பட்ட பகுதியாக இதயம் இருக்கிறதோ, எப்படி இந்த ரமதானுடைய மாதத்தில் இந்த நாளில் நாம் நடுவில் இருக்கிறோமோ அதே போன்று குர்ஆனுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த குர்ஆனுக்கு ஒரு கல்வி இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்த குர்ஆனுக்கு ஒரு இதயம் இருக்கிறது. அந்த இதயம் எதுவென்று சொன்னால் அதுதான் சூரத்துல் யாசீன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை, ஜின் சமுதாயத்தை, வானம் பூமியை அல்லாஹ் படைப்பதற்கு முன்பதாக சுமார் ஆயிரம் வருடத்திற்கு முன்பதாக, வானம் பூமியெல்லாம் படைக்கிறதுக்கு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மலக்குகளை அல்லாஹு தாலா ஒன்று திரட்டி சூரத்துல் யாசினை அல்லாஹ் ஓதி காட்டுகிறார். அதே போன்று சூரத்து தாஹா, இந்த ரெண்டு சூறாக்களையும் அல்லாஹ் ஓதி காட்டுகிறான். மலக்குகள் மெய்மறந்து கேட்கிறார்கள். கேட்டு முடிச்சுட்டு அவர்கள் சொன்ன வார்த்தை, இது எந்த சமுதாயத்தின் மீது இறக்கப்படுகிறதோ அந்த சமுதாயத்திற்கு சுப செய்தி உண்டாகட்டுமாக அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவதா சொன்னாங்க, யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கும் சுப செய்தி உண்டாகட்டுமாக என்பதாக சொன்னார்கள். திருக்குர்ஆன்ல நம்ம மனனம் செய்யப்பட வேண்டிய சூறாக்கள்ல சூரத்துல் யாசின் பிரதானமான ஒரு ஒன்று. எப்படி ஒரு மனிதனுக்கு கல்பு முக்கியமோ அதே போன்று குர்ஆனுக்கும் இந்த கல்புல் குர்ஆன், குர்ஆனுக்கும் ஒரு கல்பு இருக்கிறது, அதுதான் சூரத்துல் யாசின். மலக்குமார்கள்லாம் திகைத்து போகக்கூடிய அளவிற்கு, மலக்குமார்கள்லாம் மெய்சிலிருந்து போகக்கூடிய அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு சூரா இந்த சூரத்துல் யாசின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூறாவிற்கு நிறைய சிறப்புகளை சொல்லியிருக்கிறார்கள்.
யார் மௌத்தானவர்களுடைய கபரில் சென்று இந்த சூரத்துல் யாசினை ஓதுவார்களோ அவர்களுடைய வேதனை குறைக்கப்படுகிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எந்த விதமான கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துக்குள்ள போகணும்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் எந்த விதமான கேள்வி கணக்கு இல்லாம சொர்க்கத்துல நுழைவாங்களாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எண்ணிக்கையிலே சொன்னாங்க, ஒரு எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் எந்த விதமான கேள்வி கணக்குகளும் இல்லாமல் சொர்க்கத்தில் நுழைவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் சூரத்துல் யாசினை தொடர்ந்து ஓதிக்கொண்டே வருகிறார்களோ, தினமும் ஓதிக்கொண்டே வருகிறார்களோ அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஷஹீதுன்னு சொன்னா ஒரு போர்ல எப்படி நேற்று வந்து பத்ருனுடைய போரை பற்றி பேசணும். இப்போ பத்ர்ல மௌத்தானவங்களுக்கு என்னங்க பத்ரு சுகதா, சுகதாக்களுடைய அந்தஸ்து கிடைக்கப்பட்டதுன்னு சொன்னோம். இப்போ ஷஹீதுடைய அந்தஸ்து, இப்ப அந்த ஷஹீதுடைய அந்தஸ்து யாருக்கு கிடைக்கும் என்று சொன்னால் சூரத்துல் யாசினை யார் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வருகிறார்களோ அவர்களுக்கு சுகதாவுடைய ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். குர்ஆனை நம்ம ஓதுறோம். மற்ற காலங்கள்ல குர்ஆனை ஓதுவதற்கும் ரமதானுடைய காலகட்டத்துல குர்ஆனை ஓதுறதுக்கும் எவ்வளவு நன்மை இருக்கு தெரியுமா? மற்ற நேரத்துல ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை. அலீஃப் அப்படிங்கிறது ஒரு எழுத்து, லாம் அப்படிங்கிறது ஒரு எழுத்து, மீம் அப்படிங்கிறது ஒரு எழுத்து. அலீஃப் லாம் மீம், இப்போ ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து. ஆனால் இந்த ரமதானுடைய காலகட்டத்துல ஓதக்கூடிய அந்த நன்மை பத்தை விட மூன்று மடங்காக, ரெட்டிப்பாக, பல மடங்குகளாக இந்த ரமதானுடைய நன்மை கிடைக்கும். அதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் யாசினை ஓதுவார்களோ பத்து முறை திருக்குர்ஆனை முடித்த சமத்திற்கு அவர்களுக்கு நன்மை கொடுக்கப்படுகிறது, கூலி கொடுக்கப்படுகிறது என்பதாக சொன்னார்கள். அதே ரமலான்ல ஓதனம்னா அப்ப அதுவும் என்னங்க ரெட்டிப்பாக ஆக்கப்படுகிறது. இப்ப ரமலானுடைய மாதத்துல நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகள்ல குர்ஆன் ஷரீஃபை அதிகமாக ஓதுவது, குர்ஆனுடைய வசனங்களை அதிகமாக சூரத்துல் யாசின். இது நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா மௌத்தானவர்களுக்கு தான் அந்த யாசின் ஓதணும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதாவது மௌத்தானவர்களுக்கு நீங்கள் யாசின் ஓதுங்கள். அந்த மௌ அதாவது சக்கராத்தினுடைய நேரத்தில் அந்த யாசினுடைய அந்த வார்த்தைகளை கேட்கும் போது என்னங்க அவருடைய வேதனை குறைக்கப்படுவதாக சொன்னார்கள். அதே நேரத்தில் எல்லா நல்ல காரியங்களுக்கும் ஒரு விஷயத்துல நல்ல காரியங்கள் ஆரம்பிப்பதாக இருந்தால் கூட யாசினை வைத்து நாம் ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் தஆலா அதுல ஒரு பரக்கத்து வைத்திருக்கிறார். அது சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட இந்த யாசின்ல பலதரப்பட்ட விஷயங்களை அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதனுடைய பிறப்பு, அவனுடைய நடுப்பகுதி, அவனுடைய முடிவு இறப்பு. அந்த இறப்பினுடைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் முதுமை அடைஞ்சா அப்படின்னு சொன்னா அந்த முதுமையினுடைய தருணத்துல அவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறத இந்த யாசின்ல அழகாக அல்லாஹ் சொல்றான். வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்கி அஃபலா யஅகிலூன். அல்லாஹ் சொல்றான், நாம் யாருக்கு நீண்ட ஆயுளை நாம் கொடுத்திருக்கிறோமோ படைப்பு அந்த படைக்கப்பட்டதின் காரணமாக அவர்கள் பலகீனப்படுத்தப்படுவார்கள். ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை பிறந்தோடனே அந்த பிறந்த குழந்தைக்கு என்ன இருக்காதுங்க? பல்லு இருக்குமா? பிறந்த குழந்தைக்கு என்ன இருக்காது? பல்லு இருக்காது. பல்லு ஒன்று வந்தோடனே ரொம்ப சந்தோஷப்படும், என் பிள்ளைக்கு என்ன வந்துருச்சு? பல்லு வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ். என்னங்க இன்னும் பல்லு வரல, என்ன பண்ணுங்க? பல்லு விழுந்துருச்சு. அந்த பல்லை என்ன பண்றோம்? எல்லாம் எல்லாம் இது பண்ணி எதையா போடுங்க, திரும்பி பல்லு வரும். அல்லாஹ் அந்த ரிசுக்கை திரும்பி அந்த பல்லை வந்து கொடுப்பான். ஒரு நம்பிக்கையில் என்ன பண்றாங்க? போடுறாங்க. அப்ப ஆரம்பத்துல வந்து அந்த குழந்தைக்கு என்ன கிடையாது? பல்லு கிடையாது. அந்த குழந்தை எப்படி வருது? அதுக்கு அந்த குழந்தைய வந்து கையில வச்சிருக்கிறாங்க. அந்த குழந்தைய கையில வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? கீழே விடுறாங்க. அந்த குழந்தைக்கு தலை கூட நிக்கல. அந்த குழந்தைக்கு தலை நிக்கல. நம்ம தலையை பிடிக்கிறாங்க. தலையை பிடிச்சி அப்புறம் கொண்டு வந்து அந்த அந்த குழந்தை வந்து என்ன பண்ணுது? முட்டிக்கால் போட்டு எந்திரிக்குது, கீழே விழுவுது. இப்ப இதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு அல்லாஹ்னு சொல்றான். அதாவது அவர்களுடைய ஆரம்பம் எப்படி இருந்ததோ அதே போன்றுதான் அவர்களுடைய முடிவும் இருக்கும். இங்க பல்லு முளைக்க ஆரம்பிக்குது. வயசான காலகட்டத்துல பல்லு விழுக ஆரம்பிக்குது. ஒரு ஒரு பல்லா என்னங்க விழுக ஆரம்பிக்குது. குழந்தை பருவம்னு எல்லாம் சொல்றான். முதுமையை வந்து முதுமையினுடைய தருணம் எப்படின்னா ஒரு குழந்தை பருவத்தை போலதான். எப்படி சின்ன பிள்ளையா இருக்கும் போது என்னங்க, அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான். அல்லாஹ் வந்து வஹியா இறக்கி என்னுடைய உம்மத்துகள் எல்லோரும் இந்த துஆவை ஓதணும். குர் ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. நாங்கள் சிறுவர்களாக இருந்தபோது எங்களை எப்படி பார்த்தார்களோ அதே போன்று அவர்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக. இந்த துஆ அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். தம்பிக்கு இந்த துவா சொல்லல, அண்ணனுக்கு இந்த துவா சொல்லல, வேற எந்த உறவுக்கும் சொல்லல, மாமியாருக்கு சொல்லல, மாமனாருக்கும் சொல்லல. அல்லாஹ் சொன்னா பெற்றோர்களுக்கு நீங்க ஓதுங்க இந்த துஆவை. ரப்பனா ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரான். அப்ப அவங்களுடைய பருவம் எப்படி அப்படின்னு சொன்னா குழந்தையினுடைய பருவத்தை போலதான். அப்ப எந்த அளவுக்குன்னு சொன்னா இந்த குழந்தைங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில இருக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த குழந்தைங்க நஜீஸை வெளிப்படுத்துருச்சு அப்படின்னு சொன்னா அந்த நஜீஸை என்ன பண்ணுவோம்? நம்ம அதை சுத்தம் பண்ணுவோம். அதே நம்மளுடைய தாய் தந்தையர்கள் முடியாம போய் அவர்கள் அந்த பக்குவத்திற்கு வரும்போது அதை நம்ம எப்படி நினைக்கிறோம்? அசிங்கமா நினைக்கிறோம்.
ஆனா அவர்கள் அதை அசிங்கமா நினைச்சாங்களா? அசிங்கமா அதை நினைக்கல. ஆனால் அல்லாஹ் சொல்றான், வமன்னு அம்மிர்ஹு நக்கிசுஹு. அதனாலதான் சிறார்களாக இருந்த போது நீங்க அல்லாஹ் வந்து உங்களின் மீது அவங்களுக்கு இரக்கத்தை வெளிப்படுத்தினான்ல, அதே மாதிரி அல்லாஹ் அவர்கள் மீது இரக்கத்தை வெளி-, வெளிப்படுத்தணும்னு சொல்லி துஆ கேளுங்க. அப்ப அவங்களுடைய நிலைமையும் இந்த நிலைமையும் ஒரே மாதிரியா தான் இருக்கும் அந்த முதுமையினுடைய நேரம். அதே நேரத்துல எல்லா சூழ்நிலையிலும் பெற்றோர்களை கடைசி வரைக்கும் இருந்து அந்த சூழ்நிலைகளை நம்ம பார்க்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யாருக்குமே வசியத்து செய்யல. வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்ய வேண்டும்னு வசியத்து செய்யறான் அல்லாஹ். வசியத்துன்னு சொன்னா ஒரு இறுதி கட்ட நேரத்துல ஒரு மனுஷன் இறந்து போகும்போது, அதாவது தன்னை தன்னுடைய சொந்த பந்தங்களுக்கு அல்லாத ஒருத்தவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு வசியத்து செய்வாங்கல்ல. அது மாதிரி மனிதர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, ஒரு காபிராக இருக்கட்டும், ஒரு கிறிஸ்துவராக இருக்கட்டும், என்னங்க ஒரு யகூதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அல்லாஹ் மனித சமுதாயத்துக்கே வசியத்து செய்றான். எப்பா நீ இந்த உலகத்துல எனக்கு நல்லுபகாரம் செஞ்சாலும் சரி செய்யாட்டியாலும் சரி அல்லாஹ் சொல்றான், ஆனா யாருக்கு செய்ய? பெற்றோர்களுக்கு செய், எனக்கு செய்ய வேணாம். அல்லாஹ் சொல்றான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு குரஹம் வ வதஅத்துஹு குர்ஹா. கஷ்டத்தோடு கஷ்டமாக பெற்றெடுக்கிறாள்ல. எந்த அளவுக்குன்னு சொன்னா, ஒரு மனுஷனுக்கு எது கஷ்டம்? ஒரு மூட்டையை தூக்கிடுவான், அது அவனுக்கு என்னதுங்க, ஒரு மூட்டை தூக்குறது அவனுக்கு கஷ்டம். இன்னைக்கு ஒரு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, இந்த கை இருக்குல்ல, இந்த கையினுடைய எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்பு வந்து உடைக்கப்பட்டதுன்னு சொன்னா ஒரு முப்பது டெசிமமான என்னங்க வலி இருக்குமா? நம்ம தூக்க முடியாது அந்த கையை. ஆனால் ஒரு குழந்தையை தாய் பெற்றெடுக்கும் போது எழுபது டெசிபிள் அளவுக்கு அவள் வலியை பொறுத்து கொடுக்குறாளாம். அப்ப முப்பது எங்க இருக்குது? அதனால தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹமலத்துஹு உம்முஹு குரஹம் வ வதாத்துஹு குருஹா. கஷ்டத்தோடு கஷ்டமாக பெற்றெடுக்கக்கூடிய அந்த தாய் தந்தையர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கன்னு சொல்லி. அப்ப அவங்க முதுமையினுடைய தருணத்துல போனாலும் அவங்கள என்ன பண்ணணும்? அவங்கள பார்த்துக்கணும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்து சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், சொர்க்கத்திற்கான பாதை எனக்கு தெளிவுபடுத்துங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்ப்பா அப்படின்றாங்க. யா ரசூலுல்லாஹ், எனக்கு தாய் தந்தையர் இல்லைன்றாரு. அப்ப சொன்னாங்க, தாய் த-, தாய் தந்தையர் இருக்காங்கல்ல, அவங்களோட கூட பிறந்தவங்க இருப்பாங்கல்ல, சின்னம்மா பெரியம்மா மக்கள் பெரியத்தா மக்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, நல்லுபகாரம் செய்யுங்க. இப்ப அவங்களும் என்னங்க, அந்த தாய் தந்தையரனுடைய அந்தஸ்துல தான் இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு நீ என்ன பண்ணு, நல்லுபகாரம் செய்யி, அதன் மூலமா அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தினுடைய பாதையை திறந்து வைப்பான்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க.
ஆனாலுமே இந்த முதுமையினுடைய காலகட்டம் பார்க்கக்கூடியது பிள்ளைகளுக்கு இருந்தாலுமே இந்த நிலைமையிலிருந்து, அதாவது தன்னுடைய வேலைகளை தானே செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அர்தலில் உமர். அர்தலில் உமர்னு சொன்னா தான் வேலையை தான் செஞ்சுக்க முடியாது. கடைசி காலகட்டத்துல தள்ளாடிக்கிட்டு என்னங்க தன்னுடைய கழிவுகளை கூட சுத்தம் பண்ண முடியாம, பிள்ளைகளுடைய அந்த இதுக்காண்டி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு தங்களுடைய சுய தேவைகளை நிறைவு செய்ய முடியாம எதுவுமே பண்ண முடியாம இருக்காங்கல்ல, அதுக்கு பேர் அறுதலில் உமர்னு சொல்லுவாங்க. இந்த அறுதலில் உமரை விட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேட சொல்லியிருக்காங்க. ஒரு மனுஷனுக்கு உண்மையான ஆரோக்கியம் எது அப்படின்னு சொன்னா அவனுடைய காலகட்டத்துல தான் வேலைகளை தானே செய்து கொள்ளக்கூடிய ஒரு வலிமை, ஒரு ஆரோக்கியம் இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் தான் அவனுக்கு என்னங்க அது சிறப்பிற்குரிய காலகட்டம். எப்ப அதையெல்லாம் தாண்டி போயிருச்சோ அது என்னங்க, அது அவர்களுக்கான ஒரு சோதனை. அதனால தான் இந்த அறுதலில் உமரை விட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்டாங்க. இந்த அறுதலுல் உமருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, சஹாபாக்கள் இப்படி சொன்னாங்க. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு இருக்காங்கல்ல, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய மகனார் இக்ரிமா, அவங்க மிகப்பெரிய முஃபஸ்ஸிரின். இவங்க எப்படி தந்தை எப்படி திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளரோ அதே போன்று இக்ரிமா ரலியல்லாஹு ஒரு விரிவுரையாளர், திருக்குர்ஆனுடைய விரிவுரையாளர். அவங்க சொல்றாங்க, யாரு வந்து குர்ஆன் ஷரீஃபை தொடர்ந்து ஓதிக்கிட்டே வர்றாங்களோ, தினமும் ஓதிக்கிட்டே வர்றாங்களோ, தினமும் அவர்களுடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறதோ, அவர்களுக்கு அறுதலில் உமர் வராது. அதாவது கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய தேவைகளை தான் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையிலிருந்தும் அவர் பாதுகாக்கப்படுவார். இப்ப குர்ஆன் என்ன பண்ணணுங்க, தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கணும். அதுவும் இந்த சூரத்துல் யாசினை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா எல்லா விதமான சகல விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பான். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.